அஞ்சு பட்டாணிகள். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பீ பாட்ல அஞ்சு அழகான பட்டாணிகள் வாழ்ந்தது. ஒவ்வொன்னும் ஒவ்வொரு மாதிரி இருந்துச்சு. அதுங்க ஒன்னா வாழ்ந்துச்சுங்க. ஆனா அதோட பீ பாட் மூடி இருந்தது. சூரியன் வெளிச்சத்தை தாங்குற அளவுக்கு அதுக்கு சக்தி இல்ல. எப்பவுமே அதுங்க தூங்கிக்கிட்டே இருந்துச்சுங்க. ஆனா ராத்திரி நேரத்துல ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிட்டு மியூசிக் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. முக்கியமா நிலாவோட மியூசிக். நிலா வந்த உடனே சில்வர் ஸ்ட்ரிங்ஸ் மூலமா மியூசிக்க வாசிக்க ஆரம்பிக்கும். ஹார்ப்ப வாசிச்சுக்கிட்டே அழகான பட்டாணிகளுக்காக பாடிக்கிட்டே இருக்கும். பௌர்ணமி நேரத்தன்னைக்கு ட்ரம்ஸையும் வாசிக்கும். நிலா வாசிக்கிற சத்தமான ட்ரம் சத்தத்தால பட்டாணி முழிச்சுது. ஆனா ஒவ்வொரு பட்டாணியும் நிலாவோட மியூசிக்கு ஒவ்வொரு விதமான ரியாக்ஷன் கொடுத்தது.
எனக்கு இந்த ட்ரம் சத்தம் ரொம்ப பிடிச்சிருக்கு. Boom boom boom. எனக்கு இந்த மியூசிக் பிடிச்சிருக்கு.
அந்த சத்தம் எனக்கும் பிடிச்சிருக்கு. அது என்ன ஆட வைக்குது.
அந்த ஹார்ப்ப வாசிக்கிற விதம் ரொம்ப நல்லா இருக்கு. உண்மையாவே அழகுதான். ரொம்ப மெலோடியா இருக்கு.
ஓ, கொஞ்சம் அமைதியா இருக்க கூடாதா? மியூசிக் எல்லாம் விட்டு தள்ளுங்க. என்னால முடிஞ்ச அளவுக்கு தூங்கணும்னு ஆசைப்படுறேன். நீங்களும் என்ன மாதிரி தூங்க ட்ரை பண்ணுங்க.
நாலாவது பட்டாணி ரொம்ப சோம்பேறியா இருந்துச்சு. எப்ப பார்த்தாலும் தூங்கிக்கிட்டே இருக்கும். அஞ்சாவதா இருக்கிற குட்டியான பட்டாணி எல்லார விடையும் ரொம்ப வித்தியாசமா நடந்துக்குச்சு.
எனக்கு எல்லா விதமான மியூசிக்கும் பிடிக்கும். கேஸ்டனட்ஸ், ட்ரம்ஸ், ஹார்ப் இப்படி எல்லாமே ஒன்னொன்னு ஸ்பெஷல் தான். அதை கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
நாளுக்கு நாள் அந்த பட்டாணிகள் வளர்ந்துகிட்டே இருந்துச்சு. அதுங்க முழுமையா வளர்ற வரைக்கும் அதுங்கள கவனிக்கவே இல்ல. இப்ப அதோட பாட் அதுக்கு ரொம்ப சின்னதா இருக்கிற மாதிரி தோணுச்சு.
கொஞ்சம் தள்ளி போறியா? எனக்கு நகர்றது கூட இடம் இல்ல.
எனக்கும் தான் இடம் இல்ல. கொஞ்சம் தள்ளி படுங்க.
நாளுக்கு நாள் இந்த பாடல் இருக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஆமா, என்னால கூட நிம்மதியா தூங்க முடியல. ப்ளீஸ் எனக்கு கொஞ்சம் தூங்க இடம் கொடுங்களேன்.
இருக்கிறதுலயே நான் தான் குட்டி. ஆனா நகர்றது கூட எனக்கு இடம் இல்ல.
ஒருத்தருக்கு ஒருத்தர் குறை சொல்ல ஆரம்பிச்சுக்கிட்டாங்க. நகர்ந்து போங்கன்னு பேசிக்கிட்டாங்க. திடீர்னு அந்த பீ பாட் வெடிச்சு செதற ஆரம்பிச்சது. அப்போ சூரியன் வெளிச்சம் உள்ள வந்தது.
அச்சாச்சோ, யார் இந்த பாட திறந்தது?
இது ரொம்ப மோசமான விஷயம். ஏன் யாரும் என்ன தூங்க விட மாட்டேன்றீங்க?
திரும்பவும் போட மூடிடுங்க ப்ளீஸ். என்னால என் கண்ணை கூட திறக்க முடியல.
இப்போ அதுக்கு சான்ஸே கிடையாது. ஏன்னா இயற்கையாவே அது ஓபன் ஆயிடுச்சு. வாவ், நம்ம பாட் வெடிச்சிருச்சு. நான் இப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். <laughs>
கொஞ்ச நாளுக்கு அப்புறம் சூரிய ஒளி அவங்களுக்கு பழக ஆரம்பிச்சது. அப்ப ஒரு டிஸ்கஷனை ஆரம்பிச்சாங்க.
நமக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்குன்னு நினைக்கிறேன். எந்த மாதிரியான வாய்ப்புன்னு சொல்ல வர்ற? வெளியே போய் உலகத்தை பாக்குறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிருக்கு.
அது சரியா வரும்னு நீ நினைக்கிறியா? அது நம்மளுக்கு ஆபத்தா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
முடியும் முடியாததுன்னு பேசி எதுக்காக தேவையில்லாம நம்ம நேரத்தை வீணடிக்கிறோம்னு எனக்கு புரியல. எனக்கு இப்பவே வெளியில போய் உலகத்தை பார்க்கணும்னு ஆசையா இருக்கு. இந்த பாட்டை விட்டு நான் வெளியே போய் வெளி உலகத்தை பார்த்தா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன்.
உங்களுக்கு என்ன வேணுமோ தாராளமா செய்யுங்க. நான் கொஞ்ச நேரம் தூங்கணும்னு நினைக்கிறேன்.
நம்ம இந்த வாய்ப்பை விட வேண்டாம்.
பாட விட்டு போறது நல்ல ஐடியாவா?
நாம ரொம்ப நாளா இதுல தானே இருக்கோம். வெளி உலகம் எப்படி இருக்குன்னு கூட நமக்கு தெரியாது. நம்ம நேரத்தை சந்தோஷமா கொண்டாடலாம் வாங்க. இந்த சின்ன பாடுல இருந்து நம்ம விடுதலை அடைஞ்சிட்டோம்.
கொஞ்ச நேரம் எல்லாரும் பேசி பார்த்தாங்க. அதுக்கப்புறம் பீப்பாட விட்டு வெளியில போகணும்னு முடிவெடுத்தாங்க. இத ஒரு சாகசமா நினைச்சு அதுல இருந்து வெளியில வந்தாங்க. ஒவ்வொருத்தரா பீப்பாட விட்டு வெளியில குதிச்சாங்க.
ஸ்டெம்மை நல்லா புடிச்சுக்கோங்க.
நாம எங்க போய் சேர போறோமோ தெரியல. ஜாக்கிரதை.
உங்களால முடிஞ்ச என்ன புடிங்க பார்க்கலாம்.
எனக்கு தூங்குறதுக்கு ஏதாவது நல்ல இடம் கிடைக்கும்னு நம்புறேன்.
எல்லாரும் எங்க போனீங்க? என்ன தனியா விட்டுட்டு போகாதீங்க, வழுக்கிற மாதிரி இருக்கு.
அதுங்க எல்லாமே பீ பேட்ச்ல லேண்ட் ஆச்சு. உலகத்தை முதல் முறையா பாக்குறதுனால அவங்க எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க.
வாவ், இந்த இடம் ரொம்ப அழகா இருக்கே.
ஆமாமா, எனக்கும் இங்க இருக்க ரொம்ப பிடிச்சிருக்கு.
நம்ம பாடை விட்டு வெளியில வந்தது கூட ஒரு புத்திசாலித்தனமான முடிவுதான்.
எனக்கு நல்லா தூக்கம் வருது. நல்ல இடமா பார்த்து சொல்றீங்களா?
ஹே, இங்க பாருங்க, நம்ம நிலத்தை விட ரொம்ப மேல இருக்கிற பிரான்ச்ல இருக்கோம்.
அவங்க பாக்குற புது உலகத்தை பத்தி அவங்க பேச ஆரம்பிச்சாங்க. அந்த வழியா கடந்து போன பையனை அவங்க பார்த்தாங்க.
ஆஹா, என் ஸ்லிங் ஷாட்டுக்கு இந்த பீஸ் ரொம்ப நல்லா இருக்கும். உடனே எடுத்துட்டு போக வேண்டியதுதான்.
அந்த பையன் எல்லாத்தையும் ஒன்னொன்னா எடுத்துக்கிட்டான். முதல் பட்டாணி ரொம்ப தூரம் மேல பறந்தது. மத்த பட்டாணியால அதை பார்க்க கூட முடியல.
அச்சச்சோ, நான் சாக போறேன்னு நினைக்கிறேன்.
அதுக்கப்புறமா அவன் ரெண்டாவது பட்டாணியை பறக்க விட்டான். ஸ்லிங் ஷாட்டால மூணு நாலுன்னு பறக்க விட்டான்.
யாராவது என்ன காப்பாத்துங்களே ப்ளீஸ். நான் எங்க போய் சேருவேன்னு எனக்கு தெரியல.
இந்த பையன் அவனோட சந்தோஷத்துக்காக நம்மளுக்குள்ள பாக்குறானே.
தூங்கறதுக்கு நல்ல இடமா பார்த்து நான் விழுந்தா எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல.
கடைசியா அந்த குட்டி பட்டாணியும் பறக்க விட்டான்.
வாவ், மேகங்களுக்கு இடையில நான் ஒரு பட்டாம்பூச்சி மாதிரி பறந்துகிட்டு இருக்கேன். உண்மையிலேயே சந்தோஷமா இருக்கு. என்னோட வாழ்க்கை நல்லபடியா நான் இருக்கிற இடத்துக்கே கூட்டிட்டு போ ப்ளீஸ்.
அந்த குட்டி பட்டாணி ஒரு விண்டோ பக்கத்துல போய் விழுந்தது.
ஓ, நல்ல வேளை பத்திரமா வந்து சேர்ந்தேன்.
ஜன்னல் வழியா எட்டி பார்த்துச்சு. அந்த வீட்ல ஒரு பொண்ணு தூங்கிட்டு இருந்தத கவனிச்சது. அந்த பொண்ணு உடம்பு சரியில்லாம தொடர்ந்து இரும்பிக்கிட்டே இருந்தா. சாப்பிட சொல்லி அவங்க அம்மா வற்புறுத்திக்கிட்டே இருந்தாங்க.
கொஞ்சமாவது இந்த சூப்ப குடிமா, அப்பதான் உன் நோயை எதிர்த்து போராட ஸ்ட்ரென்த் கிடைக்கும்.
சாரிமா, என்னால சாப்பிட முடியும்னு எனக்கு தோணல.
நீ மட்டும் சாப்பிடலனா எப்படி ஹெல்த்தியாவும் ஸ்ட்ராங்காவும் இருக்க முடியும்?
அந்த அம்மா தான் பொண்ணுக்கு சாப்பாடு குடுக்கறத அந்த பட்டாணி பாத்துச்சு. ஆனா அந்த பொண்ணால சாப்பிடவே முடியல. அந்த அம்மா அந்த பொண்ண நினைச்சு ரொம்ப வருத்தப்பட்டாங்க. அன்னைக்கு ராத்திரி அந்த பொண்ணு தூங்குனதுக்கு அப்புறமா அந்த அம்மா கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டாங்க.
கடவுளே, என் பொண்ணு குணமாகறதுக்கு நீங்க தான் உதவி செய்யணும். அவ கஷ்டப்படுறத என்னால பார்க்க முடியல. அவளுக்கு நல்ல ஆரோக்கியத்தை கொடுங்க ப்ளீஸ். என்னோட பொண்ணோட வாழ்க்கைக்காக நான் கெஞ்சி கேக்குறேன்.
அம்மாவுக்காகவும் பொண்ணுக்காகவும் அந்த சின்ன பட்டாணி ரொம்ப கஷ்டப்பட்டுச்சு. நடு ராத்திரியில அங்க இருந்த ஜன்னல் வழியா உள்ள நுழைஞ்சுது. வானத்துல அன்னைக்கு முழு நிலவு இருந்துச்சு. அந்த பொண்ணுக்காக அந்த பட்டாணி பாட ஆரம்பிச்சுது.
பேங் பேங் பேங், என் பாட்டை கேளுங்க. பேங் பேங் பேங், என் பாட்டை கேளுங்க.
யாரது? எனக்கு ஏதோ சத்தம் கேட்டுச்சு. யாரது?
நான் தான் உங்க ஜன்னல் பக்கத்துல இருக்கேன்.
உன்னால பேச முடியுமா? ஒரு பட்டாணி பேசி இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்ல.
என்னால பாடக்கூட முடியும். உனக்காக பாடினது நான் தான். அதுவும் மூணு ட்ரம்ஸ் வாசிச்சதுனால.
நிலா ட்ரம்ஸ் வாசிச்சதா?
ஆமா, பௌர்ணமி அன்னைக்கு மூணு ட்ரம்ஸ் வாசிக்கும்.
ஆனா எனக்கு எந்த சத்தமும் கேட்கலையே. ஒருவேளை நீ ஸ்பெஷலான பட்டாணியா இருக்கலாம்.
இந்த உலகத்துல எல்லாருமே ஸ்பெஷல் தான். எல்லாருக்குள்ளயும் மியூசிக் ஒளிஞ்சிருக்கும். அதுல கவனம் செலுத்தி நம்ம கேட்கணும்.
நீ என்ன சொல்ல வர? நிலா ட்ரம்ஸ் வாசிக்கிறத நானும் கேட்கலாமா? அது என்னால முடியுமா?
இந்த உலகத்துல முடியாததுன்னு எதுவுமே கிடையாது.
ஆமா, உண்மைதான். எனக்கும் இப்ப ட்ரம் சத்தம் கேக்குது.
எல்லாமே பாசிபிள்னு நான் தான் சொன்னேன்ல.
இல்ல, ஒண்ணே ஒண்ணு இருக்கு. அது எனக்கு கொஞ்சம் கூட பாசிபிள் கிடையாது.
என்ன அது?
என்னோட நோயில இருந்து நான் சீக்கிரமா குணமடையணும்.
ஓ, தயவு செஞ்சு அப்படி சொல்லாத. ஒரு பட்டாணியான நானே வேற ஏதாவது மாறும்போது கண்டிப்பா உன்னாலையும் எதுவும் முடியும்.
ஆனா நீ வெறும் பட்டாணி தான். உன்னால என்னவா மாற முடியும்?
கண்டிப்பா என்னால முடியும். உனக்குள்ளேயும் நீ நம்பிக்கை வைக்கணும். அப்பதான் உன்னாலையும் சாதிக்க முடியும். நான் மட்டும் வேற ஏதாவது மாறுனா நீ குணமடைவேன்னு முழுசா நம்புறியா?
<laughs> ஓகே, கண்டிப்பா.
அடுத்த நாள் காலையில அந்த பொண்ணு எந்திரிக்கும் போது பட்டாணி கூட பேசுனது அவளுக்கு ஞாபகம் வந்தது. பட்டாணிக்காக அவ ஆசையா காத்துட்டு இருந்தா. ஆனா அது அங்க இல்ல.
ஓ, ஒருவேளை இது கனவா இருக்குமோ? ஒரு பட்டாணியால எப்படி பேச முடியும்?
வெளியில போய் அழகான காலை பொழுது அவ ரசிச்சா.
வெளியில ரொம்ப அழகா இருக்கே. அந்த பட்டாணி சொன்ன மாதிரி நான் ஏன் குணமடையணும்னு நம்ப கூடாது? கண்டிப்பா நான் குணமாயிடுவேன்.
அந்த குட்டி பட்டாணி தன்னோட வார்த்தையை காப்பாத்துறதுக்காக முயற்சி பண்ணுச்சு. ஜன்னலுக்கு வெளியே நின்னுட்டு இருந்துச்சு. தன்னோட உடம்ப சுத்தி அழுக்கு படுறதுக்காக காத்துட்டு இருந்தது. கொஞ்ச நாள்ல வின்டர் ஆரம்பிச்சதும் அதோட அழுக்கு பனியில இருந்து காப்பாத்த ஆரம்பிச்சது. ஒவ்வொரு நாளும் தன்னோட லட்சியத்தை நோக்கி முன்னேறிட்டு இருந்துச்சு.
இன்னும் கொஞ்ச நாளைக்கு இதெல்லாம் என்னால சமாளிக்க முடிஞ்சா என்னால கண்டிப்பா ஜெயிக்க முடியும்னு தோணுது. என் சத்தியத்தை காப்பாத்த இன்னும் கொஞ்சம் கடினமா உழைப்பேன்.
வின்டருக்குள்ளேயே அந்த பட்டாணி வாழ்ந்தது. அதுக்கு நிறைய will power இருந்தது. சீசன் மாறினதும் அந்த குட்டி பட்டாணி முளை விட்டது. அது ஒரு பிளான்டா மாறுச்சு. அழகான கிளைகளோட பூக்களும் இருந்துச்சு. ஒரு நாள் அந்த பொண்ணோட அம்மா அழகான பட்டாணி செடி வளர்ந்தத கவனிச்சாங்க.
இங்க பாத்தியா, ஒரு பட்டாணி முளை விட்டு செடியா வந்திருக்கு.
ஓ வாவ்!
இது எப்படி இங்க வளர்ந்தது?
அது தன்னோட ப்ராமிஸ காப்பாத்திருக்குமா? அது அது சத்தியத்தை காப்பாத்திடுச்சு.
என்ன? யாரு சத்தியத்தை காப்பாத்துனது?
அந்த பட்டாணி தான். அந்த பட்டாணி தான் இங்க முளை விட்டுருக்கு. இப்ப நானும் நல்லாயிடுவேன்னு நம்புறேன். ஒரு பட்டாணியால வாழ்க்கையை மாத்திக்க முடியும்னா ஏன் என்னால மாத்திக்க முடியாது?
உண்மைதான் செல்லம், கண்டிப்பா உன் உடம்பு குணமாகும்.
அந்த பொண்ணு செடிய பார்த்து சிரிச்சா. அந்த அம்மாவும் செடிய நல்லபடியா பாத்துக்கிட்டு நன்றி சொன்னாங்க.